அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, உலகத்திலே வாய்மை பொய்மை இரண்ட அந்த ரெண்டு மட்டும்தான் உண்டு. சத்தியம் அசத்தியம் என்கிற இரண்டு மட்டும்தான் உண்டு. இவற்றுக்கிடையில நடுநிலை என்று ஒன்று கிடையாது. சத்தியத்துக்கும் அசத்திக்கு இடையில நத்தியம்னு ஒன்று இருக்கிறதா, அல்லது மத்தியம் என்று ஒன்று இருக்கிறதா? வாய்மைக்கும் பொய்மைக்கும் இடையில இடையில நைமை என்று ஒன்று இல்லை. நடுநிலையான ஒரு மை கிடையாது இங்கே. ஆக ஒன்று சத்தியம் அல்லது அசத்தியம். மாதா பாகல் ஹக்கி இல்லல்லால், சத்தியத்துக்கு பிறகு வழிகேட்டை தவிர வேறு என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே ஒரு வசனத்திலே கேட்கிறார். இந்த வசனத்தை உணர்ந்து கொள்கிற நாம் உலகத்திலே இருக்கிற கொள்கைகள் ஒன்று சத்தியம், மற்றொன்று அசத்தியம். இது சில பேர் இருக்கிறாங்க நடுநிலைவாதிகள் என்று தங்களை காட்டிக் கொள்வார்கள். நாங்கள்லாம் வந்து எந்த விஷயத்தையும் ஓவரா சொல்ல மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டு அசத்தியத்துக்கு பூசி மொழிகிக் கொண்டிருப்பார்கள். அல்லது சில ஆதாயங்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டி சந்தர்ப்பவாதத்தை செய்து கொண்டு, நயவஞ்சகத்தனத்தை செய்து கொண்டு அதற்கு பெயர் சத்தியம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது நடுநிலை என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைந்தெடுத்த சத்திய சந்தர்ப்பவாதம். சந்தர்ப்பவாதம் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேரிகளிலே நாம் பார்த்திருப்போம், ஓணான் போன்றிருக்கக்கூடிய ஒரு வகையான உயிரினம். அந்த உயிரினத்துக்கு பச்சோந்தி என்று பெயர். அது எந்த பொருள் மீது அமருகிறதோ அந்த பொருளுக்கு ஏற்ப தன்னுடைய உடலுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும். பச்சை நிற செடி மீதோ மரம் மீதோ அமர்ந்தால் தன் உடலை பச்சையாக மாற்றிக்கொள்ளும். காய்ந்த ஒரு குச்சியின் மீது அமர்ந்திருந்தால் அந்த காய்ந்த குச்சியின் நிறத்துக்கு தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும். சிவப்பு நிற செடி மீது அமர்ந்திருந்தால் தன்னை சிவப்பு நிறமாக மாற்றிக்கொள்ளும். பச்சோந்தி. அதுபோலத்தான் சந்தர்ப்பவாதம் என்பது நம்மிடத்திலே இருக்கிற போது ஒரு பேச்சு, வேறொரு இடத்திலே போன உடனே இன்னொரு பேச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மக்களிலேயே அல்லாஹ்விடத்தில் மிக மோசமானவர் யார் தெரியுமா? ரெண்டு முகம் கொண்டவன். இங்கிருக்கிற போது ஒரு முகம், அங்கிருக்கிற போது இன்னொரு முகம் கொண்டிருக்கிறானே, அவன்தான் மக்களிலேயே மிக மோசமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதுபோல எவன் இங்கிருக்கிற போது ஒரு பேச்சு, அங்கிருக்கிற போது ஒரு பேச்சு, இடத்துக்கு ஏற்ப, சமயத்திற்கு ஏற்ப, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப பேசுகிறானோ அவனுக்கு பேர் சந்தர்ப்பவாதி.
Islam த்தை பொறுத்த வரைக்கும் நிஃபாக், நயவஞ்சகத்தனம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அதுல ரெண்டு வகை உண்டு. ஒன்று கொள்கையிலே நயவஞ்சகத்தனம், கொள்கையில் சந்தர்ப்பவாதம். இன்னொன்று செயலிலே சந்தர்ப்பவாதம். கொள்கையிலே சந்தர்ப்பவாதம் என்பது என்ன என்று கேட்டால், முனாஃபிக், சுத்தமான முனாஃபிக் என்று சொன்னால் யார் என்று கேட்டால், ஒமினன்னாசி மையக்கூலு ஆமன்னா பில்லாஹ், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் நாங்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறோம் என்று சொல்வார்கள். உண்மையில் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் ஏமாற்றுகிறார்கள். அவர்கள் தங்களை தவிர வேறு யாரையும் ஏமா ஏமாற்றிக் கொள்வதில்லை, தங்களை தவிர வேறு யாருக்கும் அவர்கள் வஞ்சித்து துரோகம் செய்து கொள்வதும் இல்லை என்று அல்லாஹ் திருமறையிலே ஒரு இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். இது கொள்கையில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதம். உள்ளுக்குள்ள ஈ இதயத்துல ஈமான் இல்லை, ஆனா வெளியில போய் எனக்கு தன்னை மூமின் என்று காட்டிக் கொள்பவர்கள். இது கொள்கையில் உள்ள சந்தர்ப்பவாதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தாங்க. ஆனால் செயலில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பவாதம் என்பது என்ன? செயலிலே சந்தர்ப்பவாதம் காட்டுவது என்ன என்று சொன்னால், சத்தியம வேதம் இந்த சந்தர்ப்பவாதத்தை பல இடங்களிலே தோலுரித்து காட்டுகிறது. யார் யாருக்கெல்லாம் இந்த பண்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் செயலிலே சந்தர்ப்பவாதி என்று திருமுறை சொல்லி காட்டுகிறது. சந்தர்ப்பவாதி என்றால் யார் என்பதற்கு சத்திய வேதம் நமக்கு தெளிவு சொல் தெளிவு சொல்லி காட்டுகிறது. யாருடைய மனதிலே செயல்பாட்டிலே இந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறதோ அவர் செயலில் சந்தர்ப்பவாதி. என்னென்ன குணங்கள் என்று கேட்டால், யாருடைய இதயம் சுத்தமாக இல்லாமல் நோய் கொண்டதாக இருக்கிறதோ அவர் அது சந்தர்ப்பவாதத்தினுடைய அடையாளம். நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் ஆணையிடுகிறான், நீங்கள் குலைந்து பேசாதீர்கள். அந்த குரலை கேட்டால் யாருடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ அவர்கள் சபலம் கொள்வார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பார்த்து ஆணையிட்டு, நீங்கள் குலைந்து பேச வேண்டாம், மிடுக்காக கம்பீரமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதய நோய் உள்ளவர்கள், சபலம் ஏற்படக்கூடிய நோய் இருக்கிறதே, அந்த நோய் ஏற்படக்கூடியது நீ சந்தர்ப்பவாதத்துடைய நயவஞ்சகத்தன்மையினுடைய அடையாளம், செயலிலே ஏற்படக்கூடிய நயவஞ்சத்தனம் ஒன்று. இரண்டாவது என்னன்னு சொன்னா, அல்லாஹ் திருமறையில இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிற போது, அல்லாஹ் குறித்து தவறான எண்ணம் கொள்ளுதல் இருக்கிறது, அதுவும் செயலில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதம் தான். அல்லாஹ் பற்றி அது தவறான எண்ணம். திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அல்லாஹ் வந்து முனாஃபிக்கீன்களையும் முனாஃபிக்கான ஆண்களையும் பெண்களையும் முஷ்ரிக்கான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பான். எப்படிப்பட்ட முஷ்ரிக்கான ஆண்கள், முனாஃபிக்குகள்? அல்லாஹ் நபில்லாஹி லன்னசௌ, அல்லாஹ் குறித்து தீய எண்ணங்கள் கொள்கிறார்களே, அத்தகைய முனாஃபிக்கான சந்தர்ப்பவாதம் பேசு சந்தர்ப்பவாதம் பேசுகிற முனாஃபிக்கான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பான் என்று திருமறையில் சொல்லி காட்டி, அல்லாஹ் குறித்த தவறான தீய எண்ணங்கள் கொள்வது அது நிஃபாக்கினுடைய அடையாளம், நயவஞ்சகத்தன்மையினுடைய அடையாளம் என்று திருக்குர்ஆனுடைய நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துடைய ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, மார்க்கத்திலே அறியப்பட்ட சில செயல்களை செய்து காட்டி அதை என்ன செய்து தவறுக்காக யூஸ் பண்ணுவது. செய்ய பார்த்தா மார்க்க மாதிரி இருக்கும், மார்க்கத்தில் அறியப்பட்ட செயல் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையில் அதன் மூலம் நோக்கம் என்னவென்று சொன்னால், நல்லவர்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இடையூறு செய்வது நோக்கமாக இருக்கும் என்று சொன்னால், அதுவும் நயவஞ்சகவாதிகளுடைய, அதாவது சந்தர்ப்பவாதிகளுடைய செயல் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதாவது மஸ்ஜிதுல் லிரார் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் சம்பந்தமாக பேசுகிற போது, தீங்கிழைப்பதற்காக, இறை மறுப்பை நிலைநாட்டுவதற்காக, மக்களிடையே அந்த மூமின்களுக்கு இடையிலே பிளவை ஏற்படுத்துவதற்காக, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக களம் இறங்கக்கூடியவர்களுக்கு புகலிடம் புகலிடம் அளிப்பதற்காக வேண்டி யார் பள்ளிவாசலை அமைக்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, அப்படி பள்ளிவாசல் அமைச்சு விட்டு என்ன செய்வாங்க, நாங்க நல்ல எண்ணத்துல தான் இதை செய்யறோம், வேற நோக்கம் எங்களுக்கு கிடையாது என்று பள்ளிவாசல் கூட கட்டுவாங்க. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லாஹு யஷ்ஹது அன்ன இன்னஹும் லகாதிபூன், அவர்கள் பொய்யர் என்பதற்கு அல்லாஹ் சாட்சியம் கூறுகிறான் என்று ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்போ பள்ளிவாசல் கட்டுவது என்பது நல்ல செய்தி தான், நல்ல விஷயம்தான். ஆனால் நோக்கம் எதற்காக என்று கேட்டால், அது எதற்காக வேண்டும் சொன்னா, யாருக்காவது இடையூறு செய்யணும், யாருக்கா மக்களிடையே பிளவு ஏற்படுத்தணும், எதிரிகளுக்கு என்ன செய்து புகலிடம் அளிக்கணும், இந்த மாதிரி நோக்கத்துக்காக வேண்டி என்ன செய்றாங்க பள்ளிவாசல் கட்டக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது. அது நிஃபாக்கினுடைய அடையாளம், நயவஞ்சகத்துடைய அடையாளம், சந்தர்ப்பவாதம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு கூட பாருங்களேன், சில பேர் என்ன அரசியல் கட்சியை புதுசா தொடங்குவாங்க. அது அதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா இன்னொருத்தர் ஆதரவாக போவாங்க. போய்விட்டு என்ன செய்வாங்க தெரியுமா, எங்க நோக்கம் சமுதாயத்தை எப்படியாவது பிடிச்சு வச்சுட்டு மேல கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சுவாங்க. அதுக்கு அல்லாஹ் இழுப்பாங்க, ரசூலை இழுப்பாங்க, வசனத்தை இழுப்பாங்க, எல்லாம் இழுத்து சமுதாயத்துக்கு என்ன பண்ண போற மாதிரி. ஆனால் இத்தகைய வண்டி வந்து சரியான ரூட்ல போறதில்லை. நாலு அந்த நாலு இன்ஜின் ஒரு நாளைக்கு கவுந்து போயிடும். அப்படிப்பட்ட இன்ஜின்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது, புரிஞ்சுங்களா? அது எப்படி நாங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்ய போறோம், சமுதாயத்தை தூக்கி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த செயல் என்ன, பேச்சு என்ன, அப்படி நாங்க எல்லாம் சமுதாய நன்மைக்காண்டி செய்ய போறோங்கிற மாதிரி. உண்மையில நோக்கம் என்ன தெரியுமா, அந்த யார் அந்த கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சி நடத்துறவங்களும் சில காரியத்தை நடத்திக் கொள்ள வேண்டி இருக்கிறது. அப்ப இது சந்தர்ப்பவாதமா இல்லையா? இதுதான் சந்தர்ப்பவாதம். எப்படி நல்ல தோற்றத்திலே வந்து கொண்டு மார்க்கத்தில் அறியப்பட்ட ஒரு செயலை செய்து செய்து கொண்டு சொல்லிக் கொண்டு வேறு நோக்கத்துக்கு செயல் நோக்கத்திலே செயல்படுவது இருக்கிறது, இதை சந்தர்ப்பவாதம் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். பள்ளியாசை கட்டுறான் முனாஃபிக்கீன்கள். எதுக்கு கட்டுறான்?
முஃமின்களுக்கு இடையூறு பண்ணணும், தங்களுக்கு சில ஆதாயங்களை அடைந்து கொள்ளணும், எதிரிகளுக்கு எனது களம் அமைத்து கொடுக்கணும், இப்படிங்கிற நோக்கத்துக்காக செஞ்சாங்கன்னு சொன்னா அவருடைய அந்த முனாஃபிக்கினுடைய செயல் அல்லாஹ் நான் இகழப்படுகிறது. அல்லாஹ் அவர்களை பொய்யர்கள் என்று என்ன சொல்லி காட்டுவதை பார்க்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நல்ல செயல்களை தீய நோக்கத்தோடு செய்வது அது சந்தர்ப்பவாதியின் செயல், அது நயவஞ்சகருடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான், சந்தர்ப்பவாதிங்கிறவன் யார் தெரியுமா? எந்த செயலை செய்தாலும் அதை செய்கிற போது அவன் நோக்கம் வேற, ஆனால் நன்மைக்காகத்தான் செய்கிறேன் என்று வாதிட்டுக் கொள்வான். நாங்க செய்யறதாண்டா நன்மை, வேற எதுவுமே எனக்கு நன்மைக்கு வேற எந்த நோக்கத்துக்காக நாங்க செய்யல, ஒரு இது ஒரு ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக தான் லட்சியத்துக்காக நான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி வாதிடுவார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் பார்ப்பதானால் இரண்டாவது அத்தியாயத்துடைய பதினொன்னாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், வஇதா கீல லஹும் லா துஸிரு ஃபில் அர்த், பூமியில் நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள், இகாலு இன்னமா நஹனு முஸ்லிமூன், நாங்கள் சீர்திருத்தத்தை நாடக்கூடியவர்கள், நன்மையை நாடக்கூடியவர்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயத்துடைய பதினாறு பதினொன்னாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்ப முனாஃபிக்கீனும் அப்படித்தான் செஞ்சான். சந்தர்ப்பவாதம் பேசிக் கொண்டிருந்த முனாஃபிக்கீன்கள் ஏப்பா இப்படி அநியாயம் பண்றான்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவா தெரியுமா? நாங்க நன்மைக்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்க எந்த விஷயம் அவங்க பேசக்கூடியவர்கள் அப்படி செயல்படக்கூடியவர்கள் தான் கதைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள், செயல்பாட்டிலே அவர்கள் நயவஞ்சகர்கள் என்று அல்லாஹ் திருமுறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி சந்தர்ப்பவாதிகளுக்கு இன்னொரு அடையாளத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தங்களுக்கு யாரு பிடிக்கவில்லையோ, தங்களுக்கு யார் எதிரிகளோ அவர்களை முட்டாள்கள் என்று சொல்லிவிடுவார்கள். ஒண்ணும் தெரியாத பயலுங்க, அறியாமையினால செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. எங்க இருக்குது திருக்குர்ஆன் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். இரண்டாவது வசனத்துடைய இரண்டாவது அத்தியாயத்துடைய பதிமூணாவது வசனத்துல வாசி பாருங்க. அல்லாஹ் திருமுறையில் சொல்லி காட்டுகிறான், வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ், இந்த மக்கள் ஈமான் கொண்டிருப்பதை போல நம்பிக்கை கொண்டிருப்பது போல நீங்களும் நம்பிக்கை கொண்டு இந்த அவரிடத்திலே சொல்லப்பட்டால் காலு அவர்கள் சொல்லுவார்கள், அனுமினு கமா ஆமன சுஃபஹா, இந்த மடையர்கள் நம்பிக்கை கொண்டது போன்று நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கேட்பார்கள். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, அறிந்து கொள்ளுங்கள் உண்மை இவர்கள் தான் மடையர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம?
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்டுகளை Muslim Media Trust, number seven, Vadamaraikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் உணர்வு at rediffmail dot com.
என்று கேட்டால், இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முனாஃபிக்கீன்களுடைய சந்தர்ப்பவாதிகளுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நல்லவர்களை பார்த்து மூமின்களை பார்த்து மடையர்கள், அறிவிலிகள், அறிவற்றவர்கள் என்று விமர்சிப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அப்ப இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் விமர்சிக்கிறது எப்படி விமர்சிக்கிறாங்க? தங்களுக்கு பிடிக்காதவர்கள் பூரா அறிவில்லாதவங்க மாதிரி, தாங்கள் மட்டும்தான் இந்த அறிவாளிகள் மாதிரி எவன்லாம் பேசுறானோ, அதுவும் அசத்தியத்தில் இருந்து கொண்டு சத்தியத்துக்கு சத்தியத்தை நோக்கி புழுதிவாரி தூற்றிக் கொண்டு அறிவிலி என்று சொல்வார்கள் என்று சொன்னால், அறிவற்றவர் என்று விமர்சிப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் எனது கடைந்தெடுத்த பொய்யர்கள், மடையர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, தாங்கள் வெறும் வாதத்தை மட்டும் வைப்பார்கள், ஆனால் அந்த வாதத்தை அலங்கரித்து காட்டுவார்கள். வைக்கிறது பொய்யான வாதம், தவறான வாதம், ஆனால் அதற்காக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப அழகா பேசி என்ன செய்ய சொன்னார், தங்களுடைய பொய்மையை நிலைநிறுத்துவதற்கு முயற்சிப்பது சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ரெண்டு இருநூத்தி நாலுல நீங்க பாருங்க, ரெண்டு நாலாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ மினன்னாசி மய்யோஜிபுக கௌலுஹு ஃபில் ஹயாத்தி துன்யா, சிலர் இந்த உலக வாழ்க்கை விஷயத்தில் உங்களிடத்தில் என்ன செய்றாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா வியப்பூட்டக்கூடிய வகையிலே பேசுகிறார்கள். தங்களுடைய உள்ளத்தில் இருப்பதற்கு இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு அல்லாஹ்வை அவர்கள் சாட்சியாக ஆக்குகிறார்கள். வஹுவ அலத்துல் ஹிசாம், அவர்கள் கடுமையாக தர்க்கம் புரியக்கூடியவர்கள், வாதம் புரியக்கூடியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த உலக வாழ்க்கையை அலங்கரித்து காட்டுவதற்காக பேச அழகாக பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் நினைச்சு சொல்லி காட்டி, அப்போ தவறான செய்ய விஷயங்களை கூட அழகிய வார்த்தையில் பேசுவதற்கிறது அது அது சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளம் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இது இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சந்தர்ப்பவாதிகளுக்கு இன்னொரு அடையாளம் இருக்கிறது, முனாஃபிக்கீன்களுக்கு இன்னொரு அடையாளம் இருக்கிறது. நீங்க என்னதான் சத்தியத்தை எடுத்து சொல்லுங்க, தெளிவாக எடுத்து சொன்னாலும் அவர்கள் கொண்டிருக்கிற அந்த மமதியின் காரணத்தினாலும் பெருமையின் காரணத்தினாலும் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள், சத்தியத்துக்கு திரும்ப மறுப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் திருமறையினுடைய ரெண்டு இருநூத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதுல சொல்லி காட்டுகிறான், வைதா கீல லஹு இத்தகில்லா, அவனிடத்திலே அல்லாஹ்வை அஞ்சு என்று சொல்லப்பட்டால், பயந்து அல்லாஹ் பயந்து நடந்துக்க என்று சொல்லப்பட்டால், அகதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி, ஆணவம் அவனை பாவம் செய்ய வைக்கிறது. மந்த கணம் தலக்கணம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா பாவம் செய்ய வைக்கிறது. ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகமே போதுமானதாகும். வல பிஇஸல் மிஹாத், அது தங்குமிடத்திலேயே மிக மோசமான இடம் என்று சொல்லி அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த சந்தர்ப்பவாதிக்கு இன்னொரு அடையாளம் என்னன்னு சொன்னாங்க, நீங்க உண்மையை எடுத்து சொன்னாலும் சத்தியத்தை எடுத்து சொன்னாலும் அவர்கள் ஆணவம் கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் எடுக்கிற முடிவுதான் சரியான முடிவு, என்னுடைய எண்ணம் தான் சரியானது, நான் போகிற பாதை தான் சரியானது என்று தவறான முடிவு எடுத்து விட்டு ஆணவம் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்களை பாவம் செய்ய வைக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சந்தர்ப்பவாதியுடைய குணத்தை குறித்து சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்ன என்னதான் சொன்னாலும் சரிங்க, சில பேர் அசையவே மாட்டான். உண்மை Quran ல இருந்தாலும் சரி, Hadhees இருக்குன்னு சொன்னாலும் சரி, நாட்டு நடப்பை எடுத்து சொன்னாலும் சரி, அறிவு அறிவு ரீதியாக லாஜிக்கா எடுத்து பேசினாலும் சரி, அசையவே மாட்டான். என்ன காரணம்? முத்திரையிடப்பட்டிருக்கிறது. சில உள்ளங்கள் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பார்த்து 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 கடைசியில் என்ன செய்வான், அல்லாஹ் ஒரு சீல் வச்சு விட்டுருவான். சீல் வச்ச பிறகு அப்புறம் ஒண்ணுமே என்ன செய்யாது, அந்த மூளை எந்த புத்தி அறிவு வேலை செய்யவே செய்யாது. அது பிறகு அல்லாஹ் அவருடைய பாவத்தின் காரணத்தினால் அல்லாஹ் செய்யறதா தவிர அல்லாஹ் எடுத்த எடுப்புலேயே என்ன செய்த உள்ளத்தை படைத்த போதே முத்திரையிட்டு அனுப்புவதில்லை. இவனுடைய அந்த பாவங்களின் காரணத்தினால் அல்லாஹ் பார்த்து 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 கடைசியில் என்ன செய்யறான், ஒரு சீல் போட்டு விட்டுருவான். சீல் போட்டு பிறகு என்ன செய்யாது, அவர் வேலை செய்யாது. அப்ப சீல் போடப்பட்ட உள்ளங்கள் அது சந்தர்ப்பவாத்தின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். وَمِنْهُمْ مَنْ مَنْ يَسْتَمِعُ إِلَيْكَ حَتَّى إِذَا خَرَجُوا مِنْ عِنْدِكَ. அவர்கள் மக்கள் சில பேர் இருக்கிறாங்க, நீங்க சொல்லுவதை செவிதாட்டி கேட்பாங்க. நபி நபி இடத்துல அல்லாஹ் சொல்றான், செவிதாட்டி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களிடத்தில் புறம் இருந்து புறப்பட்டு சென்று விட்டால் காலு லில்லதீன ஊத்துல் இல்ம, அவர்கள் வேதக்காரர்களிடத்தில் போய் சொல்லுவார்கள், மாதா கால ஆலிஃபன், அந்த ஆள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாரு, என்னப்பா சொன்னாரு அப்படின்னு கேட்பாங்க. நக்கல் நையாண்டி பண்றக்காண்டி நல்லா விளங்கும். விளங்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அந்த ஆள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாரு, என்ன பேசினாரு ஒண்ணும் புரியறமே தெரியலையே என்று சொல்லி என்ன செய்வாங்க, அவர்கள் பரிகாசமாக பேசுவார்கள். உலாயிக்கல்லதீன தபா அல்லாஹு அலா குலூபிஹிம் வத்தபவு அஹ்வாஹும். அவர்கள் தான் அவர்களது உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு வைத்திருக்கிறான், அவர்கள் தங்களது மனோ இச்சைகளை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய பதினாறாவது வசனத்தில் நினைச்சு அல்லாஹ் சந்தர்ப்பவாதிகளுடைய அடையாளத்தை சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் என்ன செய்றான், பாவத்திலேயே நீடி நீடித்துக் கொண்டிருந்தால், உண்மையை அறிந்து கொண்டே அதை ஏற்காமல் இருந்தால், தவறிலேயே உழன்று கொண்டிருந்தால் அவருடைய இதயத்தின் மீது அல்லாஹ் முத்திரை வைத்து விடுகிறான். பிறகு மனோ இச்சையை தொடர்ந்து கொண்டிருப்பதுதான் அவர்கள் வேலையாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி எதை செய்தாலும் பந்தாவுக்காண்டி பண்றது, வெறும் பந்தா, வெறும் முகஸ்துதி, விளம்பரம், இந்த நோக்கத்துக்காக வேண்டி செய்தாங்கன்னு சொன்ன அது எதனுடைய அடையாளம் என்று சொன்னால் அதுவும் நிஃபாக்கினுடைய சந்தர்ப்பவாதிகளுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையில் சொல்லிக்கார், வயலுள்ளில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் மக்களுக்காக காட்டுவதற்காக வேண்டி செய்வார்கள் என்று அவர்களது செயல்பாட்டையும் வழிபாட்டையும் அல்லாஹ் இகழ்வதை பழிப்பதை நீங்கள் திருக்குர்ஆனிலே பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்ன.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.
அடிக்கடி எவன் பொய் சத்தியம் செய்வானோ அவன் சந்தர்ப்பவாதி. பொய் சத்தியம் எதுக்கு எடுத்தாலும் அல்லாஹ் மேல சத்தியமா, அல்லாஹ் மேல சத்தியமா, இதுக்கு அல்லாஹ் தான் சாட்சி என்று சொல்லி யார் அடிக்கடி அல்லாஹ் மீது பொய் சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் சந்தர்ப்பவாதிகள், கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள் என்று சொல்லி இருப்பதை மார்க்கத்திலே நாம் Quran இலிருந்தும் Hadhees இலிருந்தும் ஏராளமான ஆதாரங்களை கொண்டு நம்மால் நிறுவ முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்ன நான்கு குணங்கள் யாரிடத்திலே குடிகொண்டிருக்கிறதோ அவர் சுத்தமான கடைந்தெடுத்த முனாஃபிக், நயவஞ்சகர், சந்தர்ப்பவாதி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரிலே முப்பத்தி நாலாவது Hadhees ஆக இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். யார் அந்த நாலு குணம்? என்ன அந்த நாலு குணம் என்று கேட்டால், ஒன்றாவது மோசடி செய்வது. மோசடி யார் செய்யறாங்களோ அவர்கள் என்ன செய்து அவர்கள் சுத்தமான முனாஃபிக் என்பதை பார்க்கலாம். ஒன்று. இரண்டாவது, யார் பொய் சொல்லுகிறார்களோ, பொய் யார்கிட்ட வந்து அதிகமா வருதோ அவர் சந்தர்ப்பவாதி என்பதை புரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, கொடுத்த வாக்கை யார் மீறுவார்களோ அவர்கள் கலைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள். நான்காவது, பேசினால் விதண்டாவாதம் பேசுவது. பேசினால் எனது அவமதித்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பேசக்கூடிய பேச்சு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் எனது கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதி, சுத்தமான முனாஃபிக் என்று அல்லாஹ் திருமறையிலே அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப சந்தர்ப்பவாதம் என்பது செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பவாதம். எதுக்கு சொல்றோம்? முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமெல்லாம், இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் சந்தர்ப்பவாதிகள் அல்ல, நேரத்துக்கு ஏற்ப பேசுபவர்கள் அல்ல. கொடுத்த வாக்கை காப்பது, காப்பாற்றுவது, பொய் பேசாமல் இருப்பது, மோசடி செய்யாமல் இருப்பது, கேவலமான பேச்சுக்களை பேசாமல் இருப்பது, இது ஒரு மூமினுடைய இறை நம்பிக்கையாளனுடைய அடையாளமாக இருக்க முடியும். நாம் ஒரு முடிவெடுக்கிறோம் என்று சொன்னால், ஒரு தேர்தல் நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு சாதாரண விஷயம்தான், உலகத்துடைய விஷயமாக இருந்தாலும் அவர் மூமின் மூமினாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நேரத்துக்கேற்ப உலக ஆதாயத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி பேச்ச மாற்றி பேசலாமா?
பொய்ய பேசலாமா? துரோகம் பண்ணாம, அவம அவமதிச்சு கேவலப்படுத்தி பேசலாமா? பேசக்கூடாது. இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், ஈமான் நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், வாக்கு மாற்றி பேசுவது, வாக்குறுதி மீறுவது அது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. பொய் பேசுவது இருக்கக்கூடாது. அமானிதங்களில் மோசடி செய்வது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அவமதித்து பேசுவது, வழக்காடினால் கூட அவமதித்து பேசக்கூடிய குணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால், அல்லது அவற்றில் அந்த குணங்களில் ஒன்று இருந்தால், ஒரு முனாஃபிக்கினுடைய ஒரு குணம் நம்மிடத்தில் இருக்கிறது. இறை நம்பிக்கையாளனாக இருந்தாலும் நாம் இறை நம்பிக்கையாளனுடைய குணத்தை விட்டு விலகி அவன் முனாஃபிக்கினுடைய குணங்களை ஒன்றை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த Hadhees இலே விளக்கி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் நாம் என்ன செய்றோம், வாக்குறுதி மீறக்கூடாது என்ற விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம். யாரெல்லாம் வாக்குறுதி மீறுகிறார்களோ அவர்கள் கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகளுடைய தன்மையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுங்களா? அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் திருமுறையில் சொல்லி காட்டுறான் வாக்குறுதி மீறுறது சம்பந்தமா, மின்ஹும் மன் நாஹதல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே சிலர் வாக்குறுதி கொடுப்பாங்க. எப்படி வாக்குறுதி கொடுப்பாங்க? லைன் ஆத்தானா மின் ஃபதுலிஹி, நீ மட்டும் எனக்கு நல்ல உன்னுடைய பேரருளை கொடுத்தால், எனக்கு உன்னுடைய அருளை நீ கொடுத்தால், காசு பணம் வச்சுக்கிடுங்களேன், உன்னுடைய நேமத்தை நீ கொடுத்தேன்னு சொல்லி சொன்ன சத்த கண்ண, நாங்கள் நிறைய சதக்கா செய்வோம், திண்ணமாக நாங்கள் தான தர்மங்கள் செய்வோம், வல நகூனன்ன மின சாலிஹீன், நல்லோர்களாக நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் ஃபலம்மா ஆத்தாஹு மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் தனது பேரருளை சொரிந்தால், தன் அருளை கொடுத்தால், பகிலூபிஹி, அவர்கள் கஞ்சத்தனம் கருமித்தனம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். வதவல்லவுஹும் முஅரிதூன், அவர்கள் அலட்சியம் செய்த நிலையிலே புறக்கணித்து ஓடுவார்கள். அதனால் ஃபஅகபஹும் நிஃபாக்கம் ஃபீ குலூபிஹிம் இலா யௌமி யல்கௌனஹு, அதனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை சந்திக்கிறவரை அவர்களது உள்ளத்திலே அவன் நயவஞ்ச நயவஞ்சக தன்மையை தொடர செய்துகிறான். ஏன்? பிமா அகலபு அகலபுல்லாஹ மா வஅதுஹு, அல்லாஹ்விடத்தில் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்த காரணத்தினால் நிஃபாக்கை, சந்தர்ப்பவாதத்தை, நயவஞ்சகத்தை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் நீடிக்க செய்வான். வ பிமா கானு யக்திபூன், அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணத்தினாலும் அதே போல வாக்குறுதிக்கு மாறு செய்த காரணத்தினாலும் கியாமத்து வரைக்கும் அவன் சந்தர்ப்பவாதியாக தான் இருப்பான் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். என்னங்க வாக்குறுதிக்கு மாறு செய்வது எப்படி? எங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், எங்களை கட்டிலில் உட்கார வச்சு பாருங்க, எங்களை ஆட்சி கட்டில ஏத்தி பாருங்க, அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொல்லி சொல்லுவான். ஆனால் அவனுக்கு அல்லாஹ் ஒரு அருளை கொடுத்து விட்டால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று கேட்டால் நேர் மாற்றமாக தர்மம் செய்வேன் சொல்லுவான், ஆனா கஞ்ச கஞ்சப்பயலா நடந்து கொள்வான். நீதியான ஆட்சியை தருவோம் என்று சொல்வார்கள், அநியாயமாக நடந்து கொள்வார்கள். நியாயத்தை கடைபிடிப்போம் என்று சொல்வார்கள், அநியாயத்தை கடைபிடிப்பார்கள். ஊழலை ஒழிப்போம் என்று சொல்வார்கள், எல்லா ஊழலையும் அவன் தான் செய்வான். எல்லா ஊழலையும் யார் செய்வா? அவன் வாக்குறுதி கொடுப்பா. எப்படி எங்களை நீங்க கொண்டு போய் உட்கார வச்சு பாருங்க, நாங்க என்னம்மா பண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொண்டு போய் ஒரு சின்ன பதவியில உட்கார வச்சா கூட அவங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? நேரு மாத்தமா என்ன வாக்குறுதி அவர்கள் கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதி எல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டு கடைந்தெடுத்த அடிமட்ட அரசியல்வாதியோட கேவலமாக நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அப்ப இது என்ன? இது அல்லாஹ் திருமுறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இடத்துல வாக்குறுதி கொடுப்பாங்க, நீ எனக்கு அருளை கொடுத்தேனா, எனக்கு நீ பொருளை கொடுத்தேன்னு சொன்ன நான் வாரி வாரி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, தான தர்மம் செய்வேன்னு சொல்லுவாங்க. எங்களை மாதிரி என்று நீங்க உங்களால வேற யாரை பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட சாலிகன்களிலும் பெரிய சாலிகன்களாக நான் நடந்து கொள்வோம்னு சொல்லி சொல்லுவான். ஆனா அல்லாஹ் ஏதாவது கொடுத்து பார்ப்பான், கொடுத்து பார்த்தா தெரியும் முகத்துல கிழிஞ்சு போறதை நினைச்சு நான் பார்க்கல. அப்படி நினைச்சு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டி இவர்களை பத்தி என்ன செய்யறான்? அல்லாஹ் அவங்க உள்ளத்துல என்ன செய்யறான்? நல்லா வச்சு விட்டான். நயவஞ்சக தன்மையை, சந்தர்ப்பவாதத்தை அல்லாஹ் நல்லா என்ன செஞ்சான்? அழுத்தமாக தொடர் செய்து விடுகிறான். ஏன்? கொடுத்த வாக்குறுதி நீ மாறு செய்யற காரணத்தினாலையும், நீ பொய் சொல்ற காரணத்தினாலையும் கியாமத்து வரைக்கும் நீ இப்படித்தான் இருப்பேங்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிலரை பார்த்து. யாரு யார் வாக்குறுதி மாறு செய்யறாங்களோ அவர்கள் என்ன செய்வாங்க? அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் சந்தர்ப்பவாதத்தை ஏற்படுத்துகிறான், அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிறான். அவர்கள் கியாமத்து வரைக்கும் என்ன முனாஃபிக்கீர்களாக தொடர்கிறார் என்று சொல்லி அல்லாஹ் திருமதி சொல்லி காட்டுகிறான். சுருக்கமாக சொல்ல போனால் சந்தர்ப்பவாதம் என்பது உலகத்தில் பலரிடத்தில் இருக்கிறது. சந்தர்ப்பவாத கூட்டணி இப்பெல்லாம் அடிக்கடி நம்ம கேட்கிற வார்த்தை இது. அவரா அந்த கடைஞ்சிடிச்ச சந்தர்ப்பவாதி. அரசியலுக்கு அந்த ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு கூட்டணியில் இருப்பாரு. ஒரு தடவை இங்க இருப்பாரு, ஒரு தடவை அங்க இருப்பாரு, அஞ்சு சீட்டுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு, ஆறு சீட்டுக்கு அடுத்த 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 கட்சிக்கு போயிருவாரு, ஏழாவது சீட்டு கிடைக்கிறதுக்கு இன்னொரு குழுவுக்கு போயிருவாரு. இது சந்தர்ப்பவாதம். சொல்ல போனால் சந்தர்ப்பவாத கூட்டணி தான் பாராளுமன்றத்தில் பிரதமரை முடிவு செய்கிறது. சந்தர்ப்பவாத கூட்டணி தான் சட்டசபையில் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைக்கு காலம் சென்று கொண்டிருக்கிறது. அதான் உண்மை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் திருமறையில் சந்தர்ப்பவாதிகள் யார், சத்தியவான்கள் யார் என்பதை தெளிவாக சொல்லி காட்டு. எதுக்கு நம்ம சொல்றோம்? நாம் சந்தர்ப்பவாதியா இருந்தால் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சத்தியவான்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் முனாஃபிக்கினுடைய குணத்திலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். உண்மையான மூமின்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் சந்தர்ப்பவாதிகளுடைய குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதற்கு எச்சரிக்கை எழுவதற்காகத்தான் இந்த வசனங்களை நாம் எடுத்தார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நாம உண்மையான மூமின்களாக, சத்தியவான்களாக, இறை நம்பிக்கையாளர்களாக நாம் நடந்து கொள்வதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறதே தவிர நேரத்துக்கேற்ப காலத்துக்கேற்ப நடுநிலை கோஷத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கலாம். ஆனால் படைத்த ரப்பை ஏமாற்ற முடியாது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வா Dhava அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.